அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. அன்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் நடந்த பங்குனி உத்திர பெருவிழா குறித்த தொகுப்பு உங்களுக்காக. நினைத்தார்க்கு இனிக்கும் பேரூர் அருள்மிகு பச்சைநாயகி உடன்மர் பட்டிப்பெருமாள் திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா, 63 நாயன்மார்கள் புறப்பாடு, திருக்கல்யாணம், திருத்தேர்வடம் பிடித்தல், வேடுபரி, நடராசர் அபிஷேகத்துடன் மிக சிறப்பாக நிறைவுற்றது.
போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே. போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே. யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
ஐயாறடைகின்ற போது இளவரலாக தழுவி ஏறு வருவன கண்டேன். இளவரலாக தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன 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 கண்டேன். கண்டறியாதன கண்டேன். கண்டறியாதன கண்டேன்.
மலர் அலங்காரத்துடன் வீற்றிருக்கும் பச்சைநாயகி அம்மனும் நடராசர் பெருமாளையும் காண அன்பர்களுக்கு கண்கோடி வேண்டும். ஓம் நம சிவாயம்.